Good morning, welcome to Baskar Speaks. November மாதம் பீகாரில் சட்டசபை தேர்தல் நடக்க போகுது. அதற்கான ஆயத்த பணிகளில் தேர்தல் கமிஷன் இறங்கியிருக்கு. தேர்தல் கமிஷன் வெறும்னா அந்த ஆயத்த பணிகளில் ஈடுபட்டால் பரவாயில்ல, ஆனால் ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் ஈடு ஈடுபட்டிருக்காங்க. என்னென்னா, எல்லா ஓட்டர்களும் தங்களது இந்திய குடியுரிமையை ப்ரூவ் பண்ணணும். ஒன்று, அந்த வாக்காளர் தான் வாக்காளர் தாங்கிறத ப்ரூவ் பண்ணணும். அது ப்ரூவ் பண்ணணுன்னா என்ன, நம்ம நார்மலாக என்ன நினைப்போம், சரி அவர் ஆதார் கார்டை கொடுக்கலாம், ரேஷன் கார்டை கொடுக்கலாம், ஓட்டர் ஐடியை கொடுக்கலாம். எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறது ஓ அவங்க கொடுத்த ஓட்டர் ஐடி அதை காமிக்கலாம், அல்லது டிரைவிங் லைசன்ஸை காமிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை காமிக்கலாம். அப்படின்னா இது எதுவுமே செல்லுபடி ஆகாதான். எலெக்ஷன் கமிஷன் சொல்லிடுச்சு, நீ கொடுத்த ஓட்டர் ஐடி கார்டு நீயே செல்லாதுன்னு சொல்கிற ஒன்று. ஆதாருங்கிறது ஆதார் எனது குடியுரிமையின் இது அடையாளம்னு சொல்லி அதில் போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. எனது குடியுரிமையின் அடையாளத்தையே நீ மறுக்கிறீங்க, அது வந்து கிடையாது அப்படின்னு சொல்லுது. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வரணும். இப்போ எனக்கு நான் என்னுடைய பர்த் சர்டிஃபிகேட் எப்படி கிடைக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் உள்ள பர்த் சர்டிஃபிகேட் இருக்குமா? இருக்காது. இது வந்து அர்பன்ஸுக்கு, அர்பன் பாப்புலேஷனுக்கே நிறைய பேருக்கு இருக்காது. அப்போது ரூரலில் எவ்வளோ மோசமாக இருக்கும் உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் அல்லது உங்களுடைய பாஸ்போர்ட்டாக. பாஸ்போர்ட் எத்தனை பேர் பாஸ்போர்ட் எடுக்கிறாங்க இந்தியாவில் தெரியாது. ஸோ எது எதெல்லாம் வந்து சம்மந்தமே இல்லாத ஓட்டு போடுறதுக்கு சம்மந்தமே இல்லாத அடையாள அட்டைகளோ அதெல்லாம் வந்து தேடி பிடிச்சி கொண்டுறணும் அப்படின்னா அது கண்டிப்பாக கிடைக்காதுங்கிறது தெரியும். அப்போது அதை கேட்குறாங்க எலெக்ஷன் கமிஷன். இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஏழு கோடி பேர் ஓட்டு போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏழு கோடி பேருக்கு வாக்காளர் இது இருக்குது, அங்கே உரிமை இருக்குது, ஓட்டு உரிமை இருக்குது பீகாரில். இப்போ அதில் ஒரு நாற்பது சதவீத மக்களை வந்து ஓட்டு போட விடாமல் பண்ண போகிறது தான் இந்த எக்ஸசைஸ். இது எதுக்காக இதை பண்ணணும் அப்படின்னா, பீகாரில் இது ஒரு முன்னாடியில் எப்படின்னா தேர்தல் எப்போவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சரியாக நடந்ததாக வரலாறு கிடையாது. ஆனால் எல்லா காலகட்டத்திலையும் அது வந்து அரசியல்வாதிகள் வந்து ஏதாவது முறைகேடுகள் இருப்பாங்க. அது ஒரு ஐம்பது வருஷமாக நம்மளும் பார்க்குறோம். ஆயிரத்தி ஆனாலும் அந்த அரசியல்வாதிகள் முறைகேடுகளை மீறி தேர்தல் கமிஷன் வந்து அது எப்படியாச்சும் நியாயமாக நடத்தணுங்கிற அந்த இதில் தான் வந்து தேர்தல் கமிஷன் செயல்படும்.
ஈவன் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இந்திரா காந்தியே தோற்கடிச்சாங்க மக்கள். அப்போ கூட நேர்மையான தேர்தல் தான் நடந்தது. திருப்பி இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்தாங்க, அதுவும் நேர்மையான தேர்தல். நேர்மையான தேர்தல் என்ன, இவங்க என்ன பண்ணுவாங்க, லோக்கல் லெவலில் கள்ளப்பெட்டி கள்ள ஓட்டு போடுவாங்க, பெட்டியை கொஞ்சம் மாற்றுவாங்க, இதெல்லாம் நடக்குவாங்க எப்போவுமே. ஆனால் இந்த தடவை மாதிரி ஒரு தேர்தல் கமிஷனே ஒரு நியாயமற்ற தேர்தல், முறையற்ற தேர்தல், சட்ட விரோத தேர்தல் நடத்துவதற்கு தலைமை தாங்கிறதுங்கிறது இதான் இந்தியாவிலேயே இதான் முதல் தடவை. இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கெல்லாம் நடந்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் துவங்கி இந்த ஆறு வருஷத்தில் தேர்தல் கமிஷன் வந்து ஆளுங்கட்சியின் ஒரு ஒரு மைக்கை மா மாறிட்டுருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனாலும் அது வந்து ரொம்ப மோசமான ஒரு ட்ரெண்டாக இப்போ மாறி இருக்கு. எப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டெஃபினட்டாக அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் கள்ளத்தனமான ஓட்டுகள் போடப்பட்டன என்பது உண்மை. இப்போ கூட நீங்கள் மகாராஷ்டிராவில் ஒரு ஏழு அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஒரு ஏழு லட்சம் வாக்காளர்கள் எங்கேருந்து வந்தாங்க, எப்படி திடீர்னு இப்போ வந்து அந்த ஓட்டு போட்டாங்க வெவ்வேறு தொகுதிகளில். அப்போ அது வந்து ரிசல்ட்டே மாற்றிருச்சு, மகாராஷ்டிரா சட்டமன்றத்தோட ரிசல்ட்டே மாற்றிருச்சு. அப்போ அதுக்கும் எலெக்ஷன் கமிஷன் தான் தலைமை தாங்கிச்சு, அதுவும் அப்படியே கிடப்பில் போட்டிருக்கு. இன்றைக்கி வந்து அதில் வந்து அமைதியாக இருந்ததுனால என்ன ஆகுதுன்னா, இப்போது எலெக்ஷன் கமிஷன் தைரியமாக தாங்கள் எழு ஒரு இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதில் வந்து அப்பட்டமான ஒரு விதி மீறல் என்பது உண்மை, எந்த விதத்துலையும் சந்தேகம் கிடையாது. இப்போ ரெண்டு காரணம், ரெண்டு விதங்கள் தங்களை வந்து தேர்தல் கமிஷன் வந்து நியாயப்படுத்திகிட்டு இருக்குது. ஒன்று வந்து எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் வந்து வந்தாச்சு, ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்துட்டுருக்கு, ஆகஸ்ட் ஒன்றாந்தேதிக்குள்ளே எல்லாம் வந்து சேர்ந்துடும் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஆர்டிக்கிள் முந்நூற்றி இருபத்தி ஆறு என்ன சொல்லுது அப்படின்னா, தேர்தல் கமிஷனுக்கு முழு அதிகாரம் இருக்காம். என்ன அதிகாரம் அப்படின்னா, இந்திய குடிமகனுங்களாங்கிற பார்க்குற அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது, தேர்தல் கமிஷனருக்கு இருக்குது. அதனால் எங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு முழு அதிகாரம் உண்டு அப்படின்னு அது சொல்லுது. இது வந்து திடீர்னு கண்டுபிடிப்பு. இந்த ஆர்டிக்கிள் முந்நூற்றி இருபத்தி ஆறுங்கிறது இன்றைக்கி கண்டுபிடிக்கும். ஏன்னா இன்றைக்கி பத்தாம் தேதி இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸ் வருது. அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாம் சேர்ந்து இந்த பீகாரில் நடத்துறது கடுமையான ஜனநாயக விரோதம் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளும் மனு போட்டிருக்காங்க. அது இன்றைக்கி விசாரணைக்கு வருது. அதனால் அதுக்கு முன்னாடி சட்டத்தை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள ஆர்டிக்கிளை பயன்படுத்தி தாங்கள் தப்பிச்சு கொள்ளலான்னு பார்க்குறாங்க. இன்னொரு இன்னொன்று ஒன்று தப்பிக்கிறாங்கன்னா அறுபது பர்சன்ட் மக்கள் வந்து கொடுத்துட்டாங்க, எல்லோரும் கொடுத்துருவாங்க. ஆனால் அப்படி சொல்லிக்கிட்டே என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஆனால் இது ஃபார்ம் தான் வந்திருக்கு, நாங்கள் அதில் வந்து எங்களோட ஒரு விதிகள் போட்டிருக்கோம் இல்லையா, எது வந்து ப்ரூஃபோ அந்த ப்ரூஃப் கொடுக்கலைன்னா அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வெறும்னா வாங்கி வச்சுப்பாங்க, அது பெருமைப்படக்கூடிய விஷயம் கிடையாது. பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்படியாச்சும் அவர்களுக்கு ஓட்டை கொடுப்பது தான் பெருமைக்குரிய விஷயம். ஏழு கோடி மக்களை இப்போ ரெண்டு கோடி பேரை ஓட்டு போட விடாமல் பண்ணி ஆளுங்கட்சியான நிதிஷ்குமார் அண்ட் பிஜேபியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்குங்கிறதெல்லாம் எந்த விதத்துலேயும் மறுக்க முடியாத உண்மை. இது வந்து blatant attack on Indian constitution, இந்தியாவில் உள்ள டெமோக்ரஸிக்கு, இந்தியாவில் உள்ள ஜஸ்டிஸ் டெலிவரி சிஸ்டத்துக்கு எல்லாத்துக்குமே டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக நீங்கள் பண்ணுறது எப்படின்னா, ஓட்டு போட்டு அதை கள்ள ஓட்டு ஆக்குறது ஒரு பக்கம், என்ன உன் ஓட்டத்துக்கு இன்னொருத்தர் ஓட்டு போடுறது ஒரு பக்கம், மீதி ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டு போடாமல் இருப்பாங்க இல்லையா, அதை வச்சு கள்ள ஓட்டு போடுறதுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இது அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு ஓட்டர், நீ ஓட்டர் போட முடியாதுன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்குள்ளேயே ஓட்டுரிமையை பறிக்கும். இதால் முதல் முறை நடக்குது. ஓட்டுரிமையை, ஒரு மாஸ் ஓட்டுரிமையை தேர்தல் கமிஷனை தலைமை தாங்கி பறித்து கொண்டிருக்கிறது. இதுதான் நம்ம வந்து அடிப்படையான உண்மை. இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து ஜனநாயக விரோதம். இது வந்து எதிர்காலத்தில் மற்ற மா மாநிலங்கள்லையும் இது நடத்தப்படும். கண்டிப்பாக ஒரிசா, தமிழ்நாடு, ஆந்திரா இந்த மாதிரி மாநிலங்களில் இதை மாதிரியான எக்ஸசைசஸ் நடத்தப்படும் என்று தான் தேர்தல் கமிஷன் சொல்லுது. அப்படின்னா ஒரு எண்பது கோடி பேர் ஓட்டு போடுற இடத்துல ஐம்பது கோடி பேர் தான் ஓட்டு போட்டால் மீதி முப்பது கோடி பேருக்கு ஓட்டுரிமை கிடையாது அப்படின்னா அது என்ன ஜனநாயகம்? அது என்ன தேர்தல் முறை? தேர்தலே வேண்டாமே, தேர்தலுக்கான அவசியமே இல்லையே. இதுக்கு இது பேர் தேர்தலே கிடையாது. கண்டிப்பாக இந்த சுப்ரீம் கோர்ட் ஒரு பாரபட்சப்பட்ட தீர்ப்பை வழங்கி இந்த எக்ஸசைஸை எலெக்ஷனுக்கு அப்புறம் நடத்திக்கிங்க சொல்லியிருக்கோம். இந்த எலெக்ஷனில் ஏற்கனவே உள்ள ஓட்டர் லிஸ்ட்டு படி ஓட்டுரிமை வழங்கும்படி அந்த சுப்ரீம் கோர்ட் ஆணையிடும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.